ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங்க்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அதே நேரத்தில் எந்த ஒரு சாதமாக இருந்தாலும் சாம்பார், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ஒரு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப சிம்பிளான மசாலா சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டான எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது இந்த காயை தான். அதாவது கத்திரிக்காவை நல்லா வந்து கழுவிட்டு இதை போல் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப நைஸாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் வந்து திக்காக பண்ணால் தான் நம்ம மசாலா சேர்த்து வறுக்கும் போது அது வந்து உடையாமல் நல்லா நமக்கு அதே ஷேப்பில் வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு சேர்க்கக்கூடிய மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இது மட்டும் சேர்த்தாலே போதும். நீங்கள் வேறு எந்த வந்து கரம் மசாலா எதுவுமே சேர்க்குறதுக்கு வந்து தேவையே கிடையாது. இது சேர்த்தாலுமே ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பட் சிம்பிளான மெத்தட் தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து மசாலா வந்து எல்லா கத்திரிக்காயிலையும் மேலே நல்லா கோட்டு அரை மணக்கு நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம டீப் ஃப்ரைலாம் பண்ண வேணாம், சும்மா ஷாலோ ஃப்ரை பண்ணாலே போதும். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு அந்த ஸ்லைசஸ் வந்து வச்சுட்டு நம்ம நல்லா மிதமான தணல்லே அதை வேக விட்டு நம்ம திருப்பி போட்டு எடுத்துடலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறது. பார்த்திங்கன்னா நம்ம கேன்சர் வந்து வராமல் தடுக்கக்கூடியது. அதே வந்து அந்த கேன்சர் செல்களை வந்து வளர விடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து கத்திரிக்காய்க்கு இருக்குது. அதே வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் பாதுகாக்குது, பிபியை வந்து குறைக்குது. அதே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பையும் குறைக்கக்குள்ள ஆற்றல் வந்து இந்த கத்திரிக்காவுக்கு இருக்குங்க. அதே போல் நம்ம ஒரு நேரம் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் இந்த கத்திரிக்காயை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். எப்போவுமே அதிக அளவில் சாப்பிட்டா தான் எதுவுமே பிரச்சனை கொடுக்கும். நம்ம அளவான சாப்பிடும்போது எந்த தொந்தரவையும் நமக்கு உடலுக்கு வந்து ஏற்படுத்தாது. இப்போ பார்த்திங்கன்னா katharikkai fry வந்து நமக்கு ரெடி. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.